ஜிஎஸ்டி வரி குறைப்பு தமிழக மக்கள் பாராட்டு நயினார் நாகேந்திரன். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் தனியார் போட்டித் தேர்வு பயிற்சி மையம் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கப்பட்டது. அப்போது பேசிய நயினார் நாகேந்திரன், இந்திய குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு முன்னோடியாக உள்ள சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பாராட்டுகள் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிஜேபி தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஆகியோருக்கு நன்றிகள் தெரிவித்தார். மேலும் ஜிஎஸ்டி வரி குறைப்பில் தமிழக மக்களுக்கு மத்திய அரசுக்கு நன்றி கூற வேண்டும் என்று மேலும் கூறினார். இந்திய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஜிஎஸ்டி வரியை மூன்று பிரிவிலிருந்து இரண்டு பிரிவாக மாற்றி பத்து சதவீத வரி குறைத்தது பிரதமர் மோடி அரசுதான் என குறிப்பிட்டார். இது தமிழக மக்களுக்கு சிறந்த நலத்திட்ட முயற்சி என நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தினார். vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜா.
மாவட்டம் கையை நீட்டாதீங்க. மாவட்டம் கையை நீட்டாத.
பின்னாடி பின்னாடி ஐயா, உள்ள விடாதீங்க, உள்ள விடாதீங்க, உள்ள விடாதீங்க.
இந்திய நாட்டு லிப்ட் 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 ரெடி பண்ணிருக்கோம்.
கேளு கேளு தம்பி, டைமா கேளுங்க.
இந்திய இந்திய நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவராக பத பதவியேற்க இருக்கின்ற மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநர் மதிப்பு மரியாதை சிபிஆர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதோடு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களுக்கும் தேசிய தலைவர் நட்டாஜி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் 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 ரீசெண்டா மேடம் நிர்மலா சீதாராமன் தான் சொல்றாங்க, இப்போ அந்த இது ஜிஎஸ்டி வரி குறைச்சதுனால தமிழக அரசு வந்து மத்திய அரசுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
தமிழக அரசு மட்டும் இல்ல, தமிழக மக்களும் நன்றி சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ஜிஎஸ்டி வரியால மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இவங்க குறைச்சது வந்து ஒரு கம்மியான பர்சன்டேஜ்.
இந்திய இந்திய அரசியல் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் கூட்ட வரியை குறைச்சது நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். அதாவது மூணு ஸ்லாப் இருந்ததை அந்த ஸ்லாப் எல்லாம் மாற்றி இன்னைக்கு பத்து சதவீதம் வரியெல்லாம் குறைச்சிருக்கிறாங்க. அதனால தமிழக அரசு நன்றி சொல்ல வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.